வணக்கம் வணக்கம். நாங்கள் அனுராதபுரத்தில் ஒரு கார் சேல்ஸ் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். நீங்கள் யாழ்ப்பாணங்கள்லேயே இப்படி கார் சேல்ஸுகள் பார்த்துருக்க மாட்டீங்க. பாருங்கோ, எக்கச்சக்கமான கார்கள் மற்றும் விதம் விதமான கார் எல்லாம் இந்த சேல்ஸ் கடையில் விற்பனைக்காக வந்திருக்குது. இப்போ இந்த கார்கள் சம்பந்தமான முழுமையான டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள நாட்டில் வந்து சரியான விலை குறைவு. இங்கே வந்து அனுர பிறந்த ஊருன்றதால இங்கே வந்து சரியான விலை குறைவாக இந்த கார்கள் நிற்கிது. பாருங்கோ, காருகள் எதுவும் நல்ல லோ ப்ரைஸுக்கு கார்கள் எடுக்க விரும்புகிறார்கள். நீங்கள் இங்கே வந்து இந்த காரெல்லாம் வாங்கி கொண்டு போகலாம். இது சரியாக அனுராதபுரத்தில் எந்த இடத்துல இருக்குது, இந்த கடை உரிமையாளர் என்ற தொடர்பிலக்கம் உட்பட அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லுவோம். ஓகே மக்களே, இப்போ நாங்கள் இதில் இருந்து ஆரம்பிப்போம். இதில் பாருங்க, KK KK 8089. இது இந்த வேன் வந்து என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹையுண்டா கொரியண்ட வாகனம். பாருங்கோ, செம்ம க்ளீனாக நிற்குது. இப்போ இப்படியான வாகனங்கள் வந்து யாரும் பணக்காரர் என்று சொன்னால் நீங்கள் வந்து எடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. பாருங்கள், செம்ம க்ளீனாக நிற்குது. உள்ளுக்குள்ளே ஏசி சிஸ்டங்கள், இஞ்சால மீட்டர்கள் எல்லாம் வேறு லெவல், செம்ம க்ளீனாக இருக்குது இந்த காரெல்லாம். பாருங்கோ, இது வந்து கார் இல்லை மக்களே, கையுண்டான்னு சொல்கிறது. இது வந்து ஒரு ஃபுல் ஆப்ஷன் மாடல் தான். பாருங்கள், செம்ம க்ளீனாக நிற்குது. டயர் வளம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல டயர் வளங்களோட நிற்குது. பாருங்கோ பாருங்க எப்படி நிற்குன்னு சொல்லி. அதே மாதிரி KR 0020இல் உள்ள ஒரு டொயோட்டா கார் ஒன்று நிற்குது பாருங்கள். NC 0020. பாருங்கள் எப்படி நிற்குன்னு சொல்லி. நீங்கள் யாழ்ப்பாணத்தில் கார் வாங்குறத விட இங்கே வந்து விலை குறைவாக வாங்கலாம். 2011ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட கார் பாருங்கள், ஆஷ் கலர் கார். இப்படியான காரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் வழியெல்லாம் கோடிக்கணக்கில் சொல்லிவினா. இது வந்து பெட்ரோல் கார் தான், பெட்ரோல் ஓடுறது தான். பாருங்கள், உள் வளங்கள் எல்லாம் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. செம்ம க்ளீனாக இருக்குது பாருங்கள். Toyota car. இங்கால ஒரு கார் ஒன்று நிற்கிது, HW 1452. இது எத்தனாம் ஆண்டு உற்பத்தின்னு சொல்லி பார்ப்போம். 2004ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட கார் பாருங்கோ. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கம்ஃபர்டபுளான கார் உண்டு. உள்ளுக்குள்ளே பாருங்கள் எப்படி சீட் வளங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏசி இங்கால டிவிடி சிஸ்டங்கள், அந்த செட்டப்புகள் கிடக்கு, சீட்டுகள். எந்த ஒரு இந்த கார்களை பொறுத்த வரைக்கும் புல சொல்கிற அளவுக்கு இல்லை. நீங்கள் எதுவும் கார்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த ஏரியாவுக்கு வாங்க. இங்கே எக்கச்சக்கமான கார்கள் நிற்கிது மக்களே. இங்கால பாருங்க, கேஜி 3602 இலக்கமுடைய ஒரு கார் நிற்கிது பாருங்கள். எத்தனாம் ஆண்டு பதிவுன்னு சொல்லி பார்ப்போம். 2008ஆம் ஆண்டு பதிவு செஞ்சிருக்கிறோம் இந்த கார். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் லோங் மாடல் கார் பாருங்கோ. உள்ளுக்குள்ளே பாருங்கள் எப்படி வேறு லெவல் லுக்கிங்கை தருது மக்களை இந்த கார் பாருங்கள். உள்ளுக்குள்ளே ஏசி சிஸ்டங்கள் எல்லாம் கிடக்கு.
பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உண்மையிலேயே பார்க்க ஆசையாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இங்கே பாருங்க, இப்போ நார்மலாக ஒரு 10-15 லட்சம் ரூபாய்க்கு கார் எடுக்க விரும்புகிறார்கள். இந்த காரை வந்து நீங்கள் வண்டி கொண்டு போகலாம். இந்த கார்களோட விலை வந்து 15 லட்சம் ரூபாய்க்கு உள்ளதான் வரும். பாருங்க, இந்த காரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இதுகளும் வந்து இப்போ நார்மலாக நல்ல கார்கள்லாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 74,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நல்ல சீட் வளங்கள் உள்வளங்கள் எல்லாம் பாருங்கள் நல்லா இருக்குது. இது வந்து பெயிண்டிங், ஒரிஜினல் பெயிண்டிங் இல்லை, இது வந்து செய்திருக்கணும் பெயிண்டிங். இப்போ நார்மல் பட்ஜெட்டுக்கு கார் வேண்ட விரும்புகிறார்கள், இதை வேண்டலாம். அதே மாதிரி தான் இந்த காரும் சுசுக்கி கேசி 0590. இதுவும் ஒரு 15 லட்சங்களுக்குள்ளாம் வரும் இந்த கார் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால். இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நல்ல கிளாரிட்டியாக இருக்குது பாருங்கள். உள்ளுகளுக்குள்ள எல்லா சிஸ்டங்கள் எல்லாம் கிடக்கு. அதே மாதிரி இங்கால பாருங்க, சிவத்த கலர் நிசான் மார்ச் ஒன்று இருக்குது. இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டராக்கள் பாவிச்ச கார் தான். பாருங்கோ எப்படி நிற்கன்னு பாருங்கோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் ஆள் பாவிச்ச கார் தான், பார்க்க தெரியும். உள்ளுக்க பாருங்க மக்களை, சீட் வளங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏசிஎல் இங்கால பாட்டு புக் சிஸ்டங்கள் எல்லாம் கிடக்கு பாருங்கோ. இதில் பாருங்க ஒரு கார் நிற்கிது. KS 7058 நம்பருடைய ஒரு கார். எத்தனாம் ஆண்டு பதிவுன்னு சொல்லி பார்ப்போம். 2012ஆம் ஆண்டு வந்த கார். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நிலைமையிலேயே நிற்கிது. எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க காரு. இங்கே கார் எடுக்க போகிறீங்கன்னா இஞ்சால ஏரியாவுக்கு வாங்க. இந்த கடையின் ஃபோன் நம்பர்லேருந்து எல்லாம் அந்த ஆரன் காய்ச்சி பேசிடுங்க. பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது பாருங்கள். காரெல்லாம் சும்மா இருக்கவே அந்த மாதிரி இருக்கும் பாருங்கள் மக்களே. இதில் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற இந்த காரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுராதபுரத்தில் எந்த இடத்துல விற்பனைக்காக வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்கள் எக்கச்சக்கமான காருகள் நிற்கிது. இந்த காரெல்லாம் எந்த இடத்துல விற்பனைக்காக வந்திருக்குன்னு சொன்னால் அனுராதபுரம் சாலியபுர பாருங்க, 4ஆம் மைல் போஸ்ட் சாலியபுர அனுராதபுரம். இதில் கீழே ஃபோன் நம்பர் இருந்தாரன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுராதபுரம் யாழ்ப்பாணம் ரோட் போகுது. இந்த ரோட்டில் இந்த சேல்ஸ் கடை இருக்குது. உங்களுக்கு வந்து ஃபோன் நம்பர் மேட் பண்ணியிருக்கு. ஓகே மக்களே, இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். இந்த ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டு இந்த கார்களோட விலையில் நீங்கள் கேட்டு அறிஞ்சு கொள்ளலாம். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.